குவைத் நாட்டிலிருந்து சித்திரவதைக்கு உள்ளான இருபத்தி ஆறு இலங்கை பெண்கள் தாயகம் திரும்பியிருக்கின்றனர் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். பணிப்பெண்களாக குவைத்துக்கு சென்று பல்வேறு சித்திரவதைகளுக்கு உள்ளான இருபத்தி ஆறு பெண்கள் இன்று தாயகம் திரும்பியிருக்கின்றனர். குவைத்திலிருந்து யூஎல் இருநூற்றி முப்பது என்ற விமானம் மூலம் இவர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். சித்திரவதைக்கு ஆளானவர்கள் மற்றும் சம்பளம் வழங்கப்படாது பணியாற்றி வந்தோர் இதில் அடங்குகின்றனர். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இதனை அறிவித்திருக்கின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், குவைத்தில் இருந்து பல சித்திரவதைகளுக்கு ஆளான இருபத்தி ஆறு பெண்கள் நாடு திரும்பியிருக்கின்றனர் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக தந்திருந்தோம். நன்றி, வணக்கம்.